கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே இன்றைய செய்தியை நமக்கு விளக்குவாராக. ஆமென். இன்றைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னவென்றால், பகுதி ஒன்றாகிய அதநாஷியஸ் விசுவாச பிரமாணத்தை வேதத்தின்படி விசுவாச பிரமாணமாக மாற்றி அமைத்தல். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர்கள் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணத்தையே வேத பிரமாணமாக கடைபிடித்து வந்தனர். இந்த வேத பிரமாணத்திற்கு விரோதமாய் பேசுகிறான் என்பதுதான் பவுல் மீது யூதர்கள் சொன்ன குற்றம் என்பதாக அப்போஸ்தலர் பதினெட்டு பதிமூனில் பார்க்கிறோம். காரணம், யூதர்கள் எல்லாரும் நியாய பிரமாணத்துக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனாலும் இப்படிப்பட்ட யூதர்களுக்குள் அநேகமாயிரம் பேர் இயேசுவானவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டு பதிமூன்று குறிப்பிடுகிறது. மேசியாவாக வந்த இயேசுவை மல்கியா மூன்று ஒன்றின் படி சேனைகளின் கர்த்தர் என்றும் சங்கீதம் அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு நான்கின் நான்கின்படி யெகோவாவாகிய கிறிஸ்து என்றும் விசுவாசம் வைத்திருந்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவதில்லை. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. வெளியாக்கினவர் இயேசுவே. நியாய பிரமாணமில் இல்லாமலேயே நாம் நீதிமான்களாகலாம். மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகள் இல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று ரோமர் மூன்று இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள் மூலம் அறிய வருகிறோம். அப்படியானால் விசுவாசத்தினாலே நியாய பிரமாணத்தை அவமாக்குகிறோமா? அப்படி அல்ல, நியாய பிரமாணத்தை நிலை நிறுத்துகிறோம் என்று பவுல் ரோமர் மூன்று முப்பத்தி ஒன்னில் எழுதுகிறான். நியாய பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள்.
அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என்றும், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் என்றும் மத்தேயு ஐந்து பதினேழு பதினெட்டில் இயேசுவானவரும் சொல்லியிருக்கிறார். நியாயப்பிரமாணம் எல்லோரையும் பாவத்திற்குள் அடைத்து போட்டபடியால் இயேசுவானவர் நியாய பிரமாணத்தை மாற்றினாரே அன்றி அழிக்கவில்லை. உதாரணமாக, மாம்சத்தின் படியான விருத்த சேதன உடன்படிக்கையை தள்ளி ஆவியின்படியான விருத்த சேதனமாகிய ஞான ஸ்நானம் என்னும் உடன்படிக்கையை தேவ நீதியாக மாற்றி கொடுத்தார். எனவே நாம் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். அதனால் பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாதென்று ரோமர் ஆறு பதினான்கு சொல்லுகிறது. நியாய பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதும் ஆவிக்குரியதுமாய் இருக்கிறது. ஆனாலும் நாமோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறோம். இது நம்முடைய பாவ பிரமாணம். கிறிஸ்து இயேசுவினால் உண்டானதோ ஆவியின் பிரமாணம். இது நம்மை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்குகிறது. எப்படி எனில், அவர் பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தை சிலுவை மரணத்தின் மூலம் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். நாம் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடந்தால் நியாயப்பிரமாணத்தின் நீதி நம்மில் நிறைவேறும் என்று ரோமர் எட்டு நான்கு சொல்கிறது. இவ்விதமாய் விசுவாச பிரமாணம் என்னும் புதிய பிரமாணத்தின் மூலம் நியாய பிரமாணம் இயேசுவால் நமக்குள் நிறைவேற்றப்படுகிறது. இயேசுவை சேனைகளின் கர்த்தரும் யெகோவாவாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்க வேண்டும் என்பது ஓர் முக்கியமான நிபந்தனை. அப்பொழுதுதான் விசுவாச பிரமாணம் நமக்குள் கிரியை செய்யும். கிறிஸ்துவாகிய இந்த யெகோவாவே உன்னதமானவர் பிதா என்பதை சங்கீதம் எண்பத்தி மூன்று பதினேழில் பார்க்கிறோம். இந்த விசுவாசத்தினால் நீ சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணம் உன்னிடத்தில் நீ அன்புகிறது அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேதவாக்கியம் சொல்லுகிற ராஜரிக பிரமாணத்தை நமக்குள் நிறைவேற்றுகிறது. இயேசுவை பரமபிதா என விசுவாசிக்கிறவனுக்கே அவருடைய பிள்ளை என்கின்ற சுயாதீன உரிமையும் கிடைக்கும். இந்த விசுவாச பிரமாணம் என்னும் சுயாதீன பிரமாணத்திற்கு எதிரானது தான் அதனாசியஸின் விசுவாச பிரமாணம் என்று சொல்லப்படுவதாகும். வேதத்தின்படி அதனாசியஸின் இந்த பிரமாணத்தை அவிசுவாச பிரமாணம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் இயேசுவை சேனைகளின் கர்த்தராகிய யெகோவா என்பதை அதனாசியஸின் பிரமாணம் அறிக்கை பண்ண மறுத்து நம்மை பிசாசின் பிள்ளைகளாக்கி விடுகிறது. இதுதான் அதனாசியஸின் திரித்துவ கொள்கையை பின்பற்றுகிறவர்களுடைய நிலை. ஏனென்றால் இது வேதத்தின்படி இயேசு பிதா என்னும் விசுவாச பிரமாணத்தை அறிக்கை பண்ணாததால் அவர்கள் கிறிஸ்துவின் பிள்ளை என்கின்ற சுயாதீன உரிமையை இழந்து விடுகிறார்கள். எனவே வேதத்தின்படி அடிப்படையில் அதனாசியஸின் அவிசுவாச பிரமாண வேதத்தின்படியான விசுவாச பிரமாணமாக கீழ்கண்டவாறு மாற்றி அமைக்கப்படுகிறது. தென்னிந்திய திருச்சபையார் பயன்படுத்தும் இந்த விசுவாச பிரமாணத்தை, சொல்லப்போனால் இந்த அவிசுவாச பிரமாணத்தை I S P C K வெளியிட்ட ஜெப புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பதாம் பக்கம் துவங்கி பார்க்கலாம். இந்த அசனா அதநாஷியஸ் விசுவாச பிரமாணம் சொல்கிறது, காலை ஜெபத்தில் சொல்ல வேண்டியது கிறிஸ்துவின் ஜனன நாள், பிறந்த நாள் என்று பல நாட்களுக்கு அப்போஸ்தலருடைய விசுவாச பிரமாணத்துக்கு பதிலாக பரிசுத்த அதநாஷியஸ் விசுவாச பிரமாணம் என்னும் பெயர் வழங்குகிற கிறிஸ்து மார்க்க விசுவாச அறிக்கையை ஆராதனை நடத்துகிறவர்கள் நின்று பாட அல்லது சொல்ல வேண்டும் மற்றும் ஜனங்களும் அவ்விதமாய் செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. இதிலே முன்னுரையாக சொல்லப்பட்ட இந்த பகுதியில் அப்போஸ்தலருடைய விசுவாச பிரமாணத்திற்கு பதிலாக பரிசுத்த அதநாஷியஸ் விசுவாச பிரமாணம் என்று பெயர் வழங்குகிற இந்த கிறிஸ்து மார்க்க விசுவாச அறிக்கை என்று இதை குறிப்பிட்டுள்ளது. பரிசுத்த என்கின்ற கணம் அப்போஸ்தலர்களுக்கு கூட கொடுக்காமல் அதனாசியஸுக்கு கொடுத்துள்ளதை கவனியுங்கள். வேதத்தில் உள்ள அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணத்தை ஏன் இவர்கள் மாற்ற துணிந்தார்கள்? அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட வேண்டும் என்று எபேசியர் ரெண்டு இருபதில் காணப்பட்டதை பொருட்படுத்தாமல் அப்போஸ்தலனாய் அல்லாத அதநாஷியஸ் மாற்றியமைத்த இந்த பிரமாணத்தை விசுவாச பிரமாணமாக அறிக்கை செய்வது பாவமான செயலாகும். இது வேதத்திற்கு புறம்பானது. இந்த ஜெப புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட அதநாசியஸ் என்பவனின் இந்த அவிசுவாச பிரமாணத்தின் முன்னுரையில் கிறிஸ்து மார்க்க விசுவாச அறிக்கை என்று குறிப்பிட்டிருப்பதே கத்தோலிக்க மார்க்க விசுவாச அறிக்கை என அதநாசியஸ் சொன்னதை மாற்றி எழுதுவதாகும். Catholic faith. எனவே அவிசுவாசத்தை கொடுக்கும் அதநாசியஸின் பிரமாணத்தை வேதத்தின்படி இயேசுவிடம் கற்று பின்பு அப்போஸ்தலரால் நமக்கு போதிக்கப்பட்ட விசுவாச பிரமாணமாக மாற்றி அமைக்கிறோம். இதில் தேவன் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே, அவர் இயேசுவே என்கின்ற சத்தியம் அடங்கியிருக்கும். அவர் எப்படி இயேசு ஆவார் என்று கேட்கிறீர்களா? ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்து அதோடு ரோமர் ஒன்பது ஐந்தை இணைத்து பார்த்து மற்றும் மார்க் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது அதோடு ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறை இணைத்து பார்த்து அந்த ஒரே தேவனே, அந்த ஒரே கர்த்தரே இயேசு என்பதை கண்டு கொள்வோமாக. எனவே அதனாசியஸின் இந்த அவிசுவாச பிரமாணத்தில் உள்ள அனைத்து கருத்துகளையும் மாற்றி அமைத்து வேதத்தின்படி அப்போஸ்தலரின் விசுவாச பிரமாணமாக எப்படி புரிந்து கொள்வது என்பது பற்றி இப்போது பார்க்க உள்ளோம். அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்திற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பும் அதிலுள்ள ஒன்றாவது கருத்தும் குவின்சின் என்கின்ற ஆங்கில பெயரில் தலைப்பாக கொடுக்கப்பட்டு ஆரம்பிக்க இந்த அவிசுவாச பிரமாணம் முதலாவது கருத்தாக, ரட்சிப்படைய விரும்புகிறவன் எவனோ அவன் திருச்சபைக்குரிய பொதுவான விசுவாசத்தை எல்லாவற்றிலும் முதன்மையாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தின் தலைப்பாக கொடுக்கப்பட்டதின் உள்ள தவறு குவிக் என்ற தலைப்பின் பொருள் என்னவென்றால் whosoever wishes, அதாவது விரும்புகிறவன் எவனோ என்பதாகும். யாரெல்லாம் விரும்புகிறார்களோ என்பதாகும். இயேசு ரட்சிப்படைய விரும்புகிறவனுக்கு மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கி என்று சொல்லவில்லை.
சகல ஜாதியையும் அவருக்கு சீசர்களாக்க மத்தேயு இருபத்தி எட்டு இருபதில் கட்டளையிட்ட இயேசு எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலில் வாசிக்கிறோம். மேலும் நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லோருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல நீங்களும் யூதருக்கும் கிரேக்கருக்கும் தேவனுடைய சபைக்கும் இடரலாய் இருங்கள் என்று, இடரல் அற்றவர்களாய் இருங்கள் என்று பவுலும் ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் சொல்லி இருக்கிறானே. அதாவது எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல அநேகருடைய பிரயோஜனத்துக்காக நீங்கள் இடரலற்றவர்களாய் இருங்கள் என்று பவுல் சொல்லுகிறான். மேலும் பிரசங்கி பதினொன்னு ஒன்னு சொல்லுகிறது, உன் ஆகாரத்தை, அதாவது உன்னால் விசுவாசிக்கப்பட்ட தேவனுடைய வசனத்தை தண்ணீர்கள், அதாவது தத்தளிக்கும் ஜனங்களின் மனதில் மேல் போடு, தண்ணீர்கள் மேல் போடு, அவர்கள் மனதின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று பிரசங்கி பதினொன்னு பதினொன்னில் எழுதப்பட்டிருக்கிறது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணும். எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று ரெண்டு தீமோத்தேயு நான்கு ரெண்டில் பவுல் எழுதுகிறான். எனவே ரட்சிப்பு என்றால் என்ன என்று தெரியாதவர்களுக்கும் அதை அடைய விரும்பாதவர்களுக்கும் அதன் அவசியத்தை விளக்கி கூறி வேதத்திலிருந்து அப்போஸ்தலர்களால் நாம் தெரிந்து கொண்ட விசுவாச பிரமாணங்களை ஜீவ பிரமாணமாக ஏற்றுக்கொள்ள எல்லாரையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்விதமாய் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள் என்று மத்தேயு பதினொன்று இரண்டில் இயேசுவே சொல்லி இருக்கிறார். இப்படியாய் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள் என்று லூக்கா பதினாறு பதினாறில் வாசிக்கிறோம். இதுவே தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் ஒருவரும் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் என்று ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதில் பார்க்கிறோம். யாக்கோபு ஐந்து இருபதில் தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று சொல்லப்பட்டிருப்பதால் ஜீவ மார்க்கமாகிய இந்த கிறிஸ்துவின் நீதி மார்க்கத்தை அநேகருக்கு நாம் தெரியப்படுத்தி ரட்சிப்பின் வாஞ்சையை எல்லோருக்கும் ஊட்ட வேண்டும். அப்போது லூக்கா பதினைந்து ஏழின்படி மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அதநாசியஸ் விசுவாச பிரமாணத்தின் தலைப்பாக கொடுக்கப்பட்டதை நாம் வேதத்தின்படி அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணமாக மாற்றி பிரசங்கிக்கும் போது கொடுக்கப்படும் வேதத்தின்படியான தலைப்பு என்னவென்றால், ரட்சிப்படைய எல்லாருக்கும் அவசியமான வேத பிரமாணம். ரட்சிப்படைய எல்லாருக்கும் அவசியமான வேத பிரமாணம். ஆங்கிலத்திலே the scripture, the scriptural law necessary for all to be saved. The scriptural law necessary for all to be saved. இந்த தலைப்பில் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல, அன்பு கூறுவது போல, அன்பு கூறுகிறது கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கின்ற இரண்டாம் பிரதான கற்பனை அடங்கி இருக்கிறது. இதிலே நியாயப்பிரமாணம் முழுமையும் நிறைவேறும் என்று கலாத்தியர் ஐந்து பதினாலு சொல்லுகிறது. இந்த ராஜரிக பிரமாணத்தை நாம் நிறைவேற்றினால் நன்மை செய்தவர்களாவோம் என்று யாக்கோபு ரெண்டு எட்டு சொல்லுகிறது. அதநாசியஸ் விசுவாச பிரமாணத்தின் ஒன்றாவது கருத்தை இப்பொழுது பார்ப்போம். இந்த கருத்தில் முதலாவது அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தின் இந்த முதலாவது கருத்தில் உள்ள தவறு என்ன? அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தின் இந்த ஒன்றாவது கருத்தில் திருச்சபைக்குரிய பொதுவான விசுவாசமாக கத்தோலி கத்தோலிக்க மார்க்க விசுவாச பிரமாணத்தை குறிப்பிடுகிறது. இதற்கும் வேதத்தில வேதத்தில் உள்ள சத்திய பிரமாணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தில் உள்ள ஒன்றாவது கருத்தை நாம் வேதத்தின்படி அப்போஸ்தல விசுவாச பிரமாணமாக மாற்றி எவ்விதமாய் புரிந்து கொள்கிறோம் என்பதை பார்ப்போம்.
ரட்சிப்படைய எல்லோரும் விரும்பி கிறிஸ்துவின் சரீரம் என்னும் மனைவியாகிய சபைக்குரிய பிரமாணமாக வேதம் சொல்லும் அப்போஸ்தலர் விசுவாசத்தை எல்லாவற்றிலும் முதன்மையாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று மாற்றி அமைக்கிறோம். ரட்சிப்படைய எல்லோரும் விரும்பி கிறிஸ்துவின் சரீரம் என்னும் மனைவியாகிய சபைக்குரிய பிரமாணமாக வேதம் சொல்லும் அப்போஸ்தலர் விசுவாசத்தை எல்லாவற்றிலும் முதன்மையாய் பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் முதல் கருத்து. அடுத்து வேதத்தின்படி அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணமாக மாற்றி அமைக்கப்பட்ட அதநாசியஸின் அவிசுவாச பிரமாணத்தின் ஒன்றாவது கருத்திற்கான வேத ஆதாரம், அதாவது அப்போஸ்தல விசுவாச பிரமாணமாக மாற்றப்பட்டதற்கான வேத ஆதாரம் எபேசியர் நான்கு பனிரெண்டு பதிமூனில் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையான பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் இயேசுவானவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். எனவே இந்த வசனத்தின்படி அப்போஸ்தலரின் விசுவாசமே சத்தியமானது, சரியானது. அடுத்து இரண்டாவது கருத்துக்கு வரும். அதாவது அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தில் உள்ள இரண்டாவது கருத்து. அந்த கருத்து சொல்லுகிறது, அந்த விசுவாசத்தை பழுதின்றி முழுமையும் அனுசரியாதவன் என்றைக்கும் கெட்டுப் போவான் என்பதற்கு சந்தேகமில்லை. அதநாசியஸ் அவிசுவாச பிரமாணத்தின் இரண்டாவது கருத்தில் உள்ள தவறு என்னவென்றால், பேகான் மற்றும் ஆரியர்களின் கொள்கைகளை பின்பற்றும் மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக வேதத்தில் உள்ள அப்போஸ்தலர்களின் பிரமாணத்தை மாற்றி அமைத்த கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட இந்த அதனாசியஸின் பிரமாணம் பழுதானதும் அனுசரிக்க கூடாததுமாய் இருக்கிறது. எசபியஸ் என்னும் செசரியா பட்டணத்து பிஷப் ஒருவர் இந்த கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த அதனாசியஸ் கூடுகையில் கலந்து கொண்ட போது அவர் அநேக காரியங்கள் வேதத்தின் பிரமாணங்கள் திருத்தப்பட்டு இருப்பதை கண்டு அவர் மனம் வருந்தினார். அதை அவர் தன்னுடைய புஸ்தகத்தில் ஒன்றில் தெளிவாக குறிப்பிட்டும் இருக்கிறார். இப்போது அதநாஷியஸ் அவிசுவாச பிரமாணத்தில் உள்ள இரண்டாவது கருத்தை நாம் வேதத்தின்படி அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணமாக மாற்றி புரிந்து கொள்ளும் விதம் என்ன? வேதத்தில் அப்போஸ்தலர்களால் சொல்லப்பட்ட இந்த விசுவாசத்தை பழுதின்றி முழுமையும் அனுசரியாதவன் என்றைக்கும் கெட்டுப்போவான் என்பதற்கு சந்தேகமில்லை என்பதாக மாற்றி அமைக்கிறோம். வேதத்தில் அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்களால் நமக்கு சொல்லப்பட்ட இந்த விசுவாசத்தை பழுதின்றி முழுமையும் அனுசரியாதவன் என்றைக்கும் கெட்டு போவான் என்பதற்கு சந்தேகம் இல்லை. வேதத்தின்படி அப்போஸ்தல விசுவாச பிரமாணமாக மாற்றி அமைக்கப்பட்ட இந்த அவிசுவாச பிரமாணத்தின் இரண்டாவது கருத்திற்கான வேத ஆதாரம், அதாவது அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணமாக மாற்றி அமைக்கப்பட்டதற்கான வேத ஆதாரம், தமது அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையையும் அப்போஸ்தலர் ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார் என்று ரோமர் ஒன்று ஏழில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்தும், இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியார்களுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஏழில் இயேசுவின் நாமத்தின் மேலுள்ள விசுவாசத்தை புறஜாதியார் புறஜாதியாராகிய நமக்கு விளங்க பண்ணுகிறதாக பவுல் சொல்லியுள்ளான். எனவே ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் சொல்லப்பட்டபடி நம்மை நியாயம் தீர்க்கிறவராகிய இயேசுவை பிதாவாக தொழுது கொள்ளாதவனும் இயேசுவின் நாமத்தை யோவான் ஐந்து நாற்பத்தி மூணின் படி பிதாவின் நாமம் என விசுவாசியாதவனும் மார்க்கு பதினாறு பதினாறின் படி ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். எனவே பேதுரு, பவுல் போன்ற அப்போஸ்தலர்களால் போதிக்கப்பட்ட விசுவாச பிரமாணத்தை நாம் அனுசரிக்க வேண்டும். அப்படி அனுசரிப்பவன் என்றென்றைக்கும் கெட்டுப் போவதில்லை என்பதற்கு சந்தேகமில்லை. அதே சமயத்தில் அதனாசியஸின் அவிசுவாச பிரமாணத்தை அனுசரிப்பவன் என்றைக்கும் கெட்டு போவான் என்பதற்கும் சந்தேகமில்லை.
இனி மூன்றாவது முதல் ஆரம்பித்து மற்ற கருத்துகளுக்கான விளக்கங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். எனவே நாம் இந்த அதநாஷியஸ் விசுவாச அவிசுவாச பிரமாணத்திலிருந்து விடுபட விடுபட அதிலிருந்து பிரிந்து வந்து அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ள மனதுள்ளவர்களாய் ஆகும்படிக்கு நாம் ஒரு குட்டி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனாகிய இயேசுவே, சாத்தான் தன்னுடைய கருத்தை புகுத்தும் வண்ணமாக அதநாஷியஸ் என்பவனுடைய மூலம் திருத்துவம் திரு ஏகத்துவம் என்கின்ற பொய்யான கொள்கைகளை திணித்து இயேசுவை பரமபிதா அல்ல என்று மறுதலிக்க செய்து, இயேசு யெகோவாவாகிய தேவன் அல்ல என்று மறுதலிக்க செய்து, இயேசு ஒன்றான மெய் தேவன் என்று சொல்லப்பட்ட யோவான் பதினேழு மூணில் உள்ள அந்த கருத்து இயேசுவை குறிக்காது என்கின்ற அவிசுவாசத்தை கொடுத்து, இயேசு சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அநேக காரியங்களில் அவருடைய தெய்வீக தன்மையை உருவி உருவி எடுத்து வீசி விட்டார்கள். ஏசப்பா, உம்மையே நாங்கள் முழுமையாய் நம்புகிறோம். நீரே பரமபிதா, நீரே ஒன்றான மெய் தேவன், நீரே கர்த்தாதி கர்த்தா, நீரே ராஜாதி ராஜா, நீரே சர்வ வல்லவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி, நீரே யெகோவா என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படி விசுவாசிக்கத்தக்கதாக அநேகருக்கு நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த விசுவாசம் இல்லாதவர்கள் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதே. எனவே ஏசப்பா, நீர் கிருபையாய் இறங்கி அநேகருக்கு இந்த விசுவாசத்தை கொடுக்கத்தக்கதாக இந்த அதநாஷியஸ் விசுவாச பிரமாணம் எங்களை எவ்விதமாய் கெடுத்து போட்டது என்பதை அநேகர் உணர்ந்து கொள்ளும்படிக்கும், அநேகர் அதிலிருந்து விடுபட்டு அந்த திருத்துவ திரியேகத்துவ கொள்கையை, இது பரிசுத்தமற்ற கொள்கை என்பதை உணர்ந்து கொண்டு அதை விட்டு விலக அவர்கள் இருதயத்தை நீர் பலன் தந்து அந்த அசுத்தாவியை அவர்களுக்கு நீக்கி போட வேண்டும் கெஞ்சுகிறோம். ஆசீர்வதியும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், உமக்காய் நீர் தெரிந்து கொள்ளும் தேவனே. அவர்கள் தேவனை பாதாளத்தில் தள்ளப்பட்டு நரக வேதனையை அவர்கள் அனுபவிக்காதபடிக்கு தேவனே நீர் அவர்களுக்கு இறங்க மாட்டீரோ? நன்றி ஏசப்பா, நீர் கிருபையாய் செய்ய போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீதமுள்ள கருத்துக்களையும் நாங்கள் படிக்கும் போதும் அதை குறித்து நாங்கள் தியானிக்கும் போதும் உம்முடைய வசனம், உம்முடைய வார்த்தை எங்களுக்குள் நல்லபடியாக செயல்படவும் சத்தியத்தின்படி நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் எங்களை ஆசீர்வதியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் பரிசுத்த நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் என பரம தகப்பனாகிய இயேசுவே, ஆமென்.